வணக்கம். அனைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி மற்றும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போட்ட பாதையை பரிசீலனை செய்து சரி செய்யவும் கம்பம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு வேண்டுகோள் எடுக்கிறேன். திருந்தாத கம்பம் ஊராட்சி ஒன்றியம் ஊழியர்கள் பணியை சரி செய்யாமல் காலத்தை கடத்தும் கம்பம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வேண்டுகோள் என்னவென்றால், அவ்வளோ பேசியிருக்கேன். இந்த கரெக்டாக 5ஆம் தேதி போடப்பட்ட ரோடு சரியில்லைன்னு சொல்லி இவ்வளவு பேசியும் 9/1/2026 மற்றும் மீண்டும் ஒரு வீடியோ போடுற வரைக்கும் இது வரைக்கும் யாருமே எட்டி பார்க்கல. எட்டி பார்க்காம இருந்து இது வரைக்கும் எந்த சரி செய்யலும் செய்யாமல் இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ இது. இன்னி வரைக்கும் ஒரு தண்ணி கூட ஊற்றலை. போட்ட ரோட்டுக்கு சைடில் வச்ச காங்கிரீட்டுக்கு இன்னும் தண்ணி கூட ஊற்றலை. அதை விட்டுட்டு மேற்படி தவறான வேலை என்னைய வந்து ஊர்க்காரவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டேன் வச்சுட்டேன்னு சொல்லி கான்ட்ராக்டர் மணிகண்டன் வந்து வீடு வீடாக போய் அதுக்கு முதல் சாட்சி கேட்பாங்க, சாட்சி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா பாதி பேர் வந்து சொன்னாங்க, உங்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்களா இல்லை சொல்ல மாட்டாங்களான்னு கேட்பாங்க. ஆனால் நான் என்ன செஞ்சுருக்கேன், என்கிட்ட சொன்னவங்களாம் காதில் வாங்காமல் என் தெருவில் வந்து யார்கிட்டையாவது ஒரு ஆள்கிட்ட சொல்லட்டும், சொன்ன பிறகு நம்ம அந்த வீடியோ வெளியேற்றலாம். அவர் வந்து வீடு வீடாக, அதாவது இந்த மாதிரி வீடியோவில் போட்டிருக்கேன், இந்த வீடியோவை கேளுங்க அப்படின்னு சொல்லி என் வீட்டு முன்னால் என் சமுதாயத்தை சேர்ந்த நாட்டமைக்கிட்டேவும் நேரடியாக செல்லை கொடுத்து வீடியோவை கேளுங்க, எப்படி பேசியிருக்கேன் பாருங்கள், வச்சிருக்கேன். அப்போ செஞ்ச தவறை வந்து சரி செய்ய துப்பு இல்லை, வெக்கம் இல்லை, மானம் இல்லை, ரோசம் இல்லை, எதுவுமே கிடையாது. சோத்தைத்தானே திங்கிறீங்க, என்ன சோத்தை தின்னு விட்டுட்டு பிய்ய திங்கிறீங்களான்னு எனக்கு தெரியலை. கான்ட்ராக்ட் மணிகண்டனும் சரி, கம்பம் ஊராட்சி ஒன்றியத்துலேயும் சரி, சோறை திங்கிறீங்களா பிய்ய திங்கிறீங்களான்னு தெரியலை. ஓப்பனாக சொல்லப்போனால் பிய்யத்தையும் தின்னுட்டு தெரியுறீங்க. உங்களுக்கு செஞ்ச வேலையை சரி செய்யாமல் என்ன பண்ணணும், ஏதை பண்ணணும், என்ன அடுத்து என்ன வேலை செய்யணும். நம்ம சல்லி அடிக்காமல் ரோடு போட்டிருக்கோம், மண்ணெல்லாம் எறும்பு புத்து வச்சு மேலே வந்துக்கிட்டு இருக்குது, என்ன இது ரோடு போடலைன்னு சொல்லி ஒருத்தன் போட்டிருக்கேன். அவன் தெருவில் ஒரு பறையர் சமுதாயத்தில் போய் நம்ம வேலை செஞ்சுருக்கோம். அந்த பறையர் சமுதாயத்தில் அத்தனை பேருமே பொண்டுகனாக இருப்பானுங்களா? என் ஜாதியில் என் சமுதாயத்தில் இருக்க பூரா அத்தனை பேர் பொண்டுகன் தாண்டா, திருப்பி கேட்க மாட்டேன், அதை நானே ஒத்துக்கிறேன். ஏன்னா என் தெருவில் இருக்க எவனுமே கேட்க மாட்டேன். என் சமுதாயத்தில் வந்து மணிகண்டன் ஒவ்வொரு ஆள்கிட்டையும் வீடியோ போட்டவன் போட்டு போட்டு காட்டியிருக்காப்புல, இந்த மாதிரி அரசாங்க ஊழியர்களை பேசியிருக்காப்புல வச்சுருக்காப்புல, இதை பாருங்கள் கேளுங்கன்னு. ஏப்பா என் தெருவில் இருக்கவன் பூரா பொண்டு ஏந்தேன், என் சமுதாயத்தில் இருக்கவன் பூரா பொண்டு ஏந்தேன், நானே ஒத்துக்கிறேன். எவனும் கேள்வி கேட்க மாட்டேன். என்னடா நீ ரோடு போட்டது சரியில்லைடா, ஏன்டா இப்படி நீ போட்டதுனால தான்டா அவன் போட்டியான்னு சொல்லி கேட்குற அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அப்பன் பேர் தெரியாது எவனுக்குமே. என் சமுதாயத்தில் இருக்கவனுக்கு பூரா அவங்க அப்பன் பேர் தெரியாது. அப்போ இவன்தேன்னு தெரிஞ்சுன்னா கேள்வி கேட்டுருவேன். ஆனால் எவனுக்கும் தெரியாது. ஆனால் என் அப்பன் பேர் எனக்கு தெரியும். மோசஸ் தர்மராஜ், கம்யூனிஸ்ட்காரன். அவனுக்கு பிறந்தவன் பவுன்ராஜ், மோசஸ் பவுன்ராஜ், ஐயனார் கோயில் கும்பிட்றவன். ஏன்னா வேட்டை ஐயனாரை கும்பிட்றவன். நான் ஆம்பளைங்கிறதுனால நான் கேள்வி கேட்குறேன். எனக்கு பதில் சொல்கிறத விட்டுட்டு வேலையை சரி பண்ணாமல் தெரு தெருவாக வீடு வீடாக போகிறவங்ககிட்ட அப்பன் பேர் தெரியாதவங்ககிட்ட போய் ஒரு தெருவில் எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்க. அதை நான் யார்கிட்டையுமே நான் கேட்கலை. ஏன் கேட்டேன், ஏன்னா வந்தேன் போனேன் நான் கேட்கவே இல்லை. ஆனால் என் கண்ணு முன்னால் அது விஷயம் நடக்கட்டும், அதை வீடியோவாக எடுத்துகிட்டு தான் நம்ம போடணும்னு நினச்சேன். அதே போல் என் கண்ணு முன்னால் இந்த விஷயம் நடந்துச்சு. மணிகண்டனை தெளிவாக வீடியோ எடுத்திருக்கேன், பார்த்துக்கிங்க. வண்டியில் உட்காந்துருக்காரு, அவர் நேரடியாகவே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஏன்னா ஒன்று இப்போ வேலையை வந்து சரி செய்யணும். அதை விட்டுட்டு என் தெருவில் இருக்க என் சமுதாயத்தில் இருக்க என் பொண்டுங்கிறனால எல்லார் வீட்லேயும் போய் ஐயா சாமி இப்படி வீடியோ போட்டு விட்டேன், ஐயா சாமி இப்படி போட்டு விட்டேன், ஐயா சாமி இப்படி போட்டேன். ஏன் உன் வேலையை சரி பண்ணு, உன் வேலையை சரி பண்ணு, இந்த சிமெண்ட் பாலை ஊற்று, கல்லுகளை நெருக்கி பிரிஞ்சு கிடக்கிறத சரி பண்ணு, ரோடுகளை பார். ஏன்னா இன்ஜினியர் எதுக்கு இருக்கேன், கம்பம் ஊராட்சி ஒன்றியத்தில் இன்ஜினியர் எதுக்கு இருக்கேன், பிடபிள்யூ ஆஃபீஸர் எதுக்கு இருக்கேன், உட்காந்து கமிஷனர் எதுக்கு இருக்கிறாப்புல, சோத்தை விட்டுட்டு வேறு எதை திங்கிறதுக்காக இருக்கீங்க? இல்லை இல்லை, நேர்மையாக நியாயமாக வந்து வேலை செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திங்கக்கிழமை வந்து கலெக்டர் ஆஃபீஸர் ஓப்பன். இன்னும் 3 நாள் தான் டயம் இருக்குது. இந்த 3 நாள் எனக்கு நடக்க வேண்டிய ரோடுகள் கரெக்டாக வரணும். இல்லை இந்த வீடியோ தானே போடுவேன், இவன் என்ன பண்ணி போடுவேன்னு நினச்சால் திங்கக்கிழமைங்கிறது வந்து ஆஃபீஸில் பார்க்குறதுக்கு பார்வை நாள் தான் திங்கக்கிழமை. ஆனால் எனக்கு யூடியூப்காரனுக்கு எனக்கு அந்த டைம் தேவை கிடையாது. எப்போ வேணாலும் கலெக்டர் ஆஃபீஸில் நான் காலை வைக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை தாழ்மையுடன் பணிவுடன் அனைத்து கம்பம் ஊராட்சி பணியாளர்களிடமும் சொல்லிக்கொள்கிறேன், அனைத்து மக்களிடமும் சொல்லிக்கொள்கிறேன். தமிழ்நாடு மக்கள்கள் அனைவரும் இந்த வீடியோவை ஷேர் செய்து அனைவரும் எனக்கு ஆதரவு தருமாறு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு தோழன் பவுன்ராஜ், மாற்றம் யூடியூப் சேனல் நிர்வாகி, உங்கள் நண்பன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you, welcome.